இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி அஞ்சு ஜூன் புதன்கிழமை, துவாதசி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் நன்மை, கடகம் நேர்மை, சிம்மம் மேன்மை, கன்னி எதிர்ப்பு, துலாம் அலைச்சல், விருச்சிகம் சந்தோஷம், தனுஷு யோகம், மகரம் வாழ்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.